அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்ட் ஏவில் ஆர்னு சொல்லுவோம், பார்ட் பகுதி ஆ இல்லை பார்ட் ஏவில் இலக்கணம் கிட்டத்தட்ட இருபது தலைப்பு இருந்துச்சு. அதை பார்த்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம், அதை பாருங்கள். பார்ட் பி அதான் இரண்டாவது பகுதி. அந்த இரண்டாவது பகுதியில் இலக்கியம் தொடர்பான செய்திகள். அந்த பார்ட் பியில் ஒன்றாவது திருக்குறளும் இரண்டாவதாக அறநூல்களும் பார்த்து முடிச்சிருந்தோம். மூன்றாவதாக தான் கம்பராமாயணம் ராவண காவியம் அப்படின்னு ரெண்டு தலைப்பு இந்த மூன்றாவது பகுதியில் இருக்கு. கடந்த காணொலியில் கம்பராமாயணம் தொடர்பான செய்திகளை ரொம்ப விரிவாகவே பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து காணொலியாக போட்டிருக்கோம். இப்போ இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ராவண காவியம் தொடர்பான செய்திகள். என்ன அப்படின்னா, கம்பராமாயணத்துல வந்து கம்பரை வந்து தலைவனா ஹீரோவா கொண்டு அமைக்கப்பட்ட காவியம் தான் கம்பராமாயணம். அதுல வில்லனா சித்தரிச்சது வந்து ராவணனை வில்லனா சித்தரிச்சிருப்பாங்க. இதுல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, அந்த வில்லனா சித்தரிக்கப்பட்ட ராவணனை ராவண காவியத்தில் ஹீரோவா காமிச்சிருப்பாங்க. அதுதான் நம்ம இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல நம்ம நூற்குறிப்பு, நூலை பற்றிய தகவலை பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் எது அப்படின்னா இந்த ராவண காவியத்தை சொல்றாங்க. திராவிட இயக்கத்தின் தாக்கத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்த காவியம் உருவாக்கப்பட்டது. கம்பராமாயணம் போலவே இதுலையும் வந்து நூலின் பிரிப்பு வந்து காண்டம், படலம், பாடல் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. கம்பராமாயணத்தில் ஆறு காண்டம் இருந்திருக்கும். இங்க ராவண காவியத்தில் ஐந்து காண்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. காண்டத்தின் உட்பிரிவு படலம். இங்க ஐம்பத்தி ஏழு படலங்கள் ராவண காவியத்தில் இருக்கு. கம்பராமாயணத்தில் பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருந்துச்சு. இந்த ராவண காவியத்தில் மூவாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்கும். தமிழில் தோன்றிய மிகப்பெரிய காப்பியம், இதுவரைக்கும் உள்ள நூல்களில் மிகவும் பெரிய நூல் எதுன்னா கம்பராமாயணத்தை தான் சொன்னோம். ஓகே, இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறளை விட இதுலேயும் பாடல் அதிகமாக இருக்குது. திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திரு பாடல்கள் தான் இருக்கும். வெண்பாக்கள் குறள் வெண்பா தான் இருக்கும். ஆனால் இதில் மூவாயிரத்தி நூறு இருக்குது. சரி, இப்போ பார்க்கலாம். காண்டங்கள் பார்க்குறோம். எத்தனை காண்டம் சொல்லியிருந்தோம்? ஐந்து காண்டங்கள் சொல்லியிருந்தோம். முதலாவதாக தமிழக காண்டம், இதில் எட்டு படலம். இலங்கை காண்டம் எட்டு படலம். விந்த காண்டம் எட் பதினோரு படலம். பழிபுரி காண்டம் பன்னிரெண்டு படலம். போர்க்காண்டம் பத்து படலம். அப்போ மொத்தம் ஐந்து படலங்களில் எட்டு எட்டு பதினொன்று பன்னிரெண்டு பதினெட்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நம்ம எத்தனை படலங்கள் வருது? ஐம்பத்தி ஏழு படலங்கள்.
இதுல என்ன சொல்லியிருக்கோம்? ராமனை கதை ராம ராமாயண கதையை கொண்டு ராவணனை தலைவனாக கொண்டு உருவான காவியம்தான் இந்த ராவண காவியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் ரெண்டு அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சென்னை மாகாண மாநிலத்துல வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்த நூலை வந்து தடை பண்ணியிருப்பாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் ரெண்டுல. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த தடையை என்ன பண்ணிடுவாங்க? நீக்கிடுவாங்க. இந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா புலவர் குழந்தை. அவர் தான் இந்த நூலை எழுதியிருப்பார். பிறப்பு வந்து ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. பெற்றோர்கள் வந்து முத்துசாமி கவுண்டர், சின்னம்மையார். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு மகன் தான் இவர், புலவர் குழந்தை அப்படிங்கிறவர். பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தஞ்சு நாள்கள்லேயே இவர் என்ன பண்ணியிருப்பாரு? திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பாரு. இவர் எழுதின மற்ற நூல்கள் பார்க்குறோம். யாப்பதிகாரம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூல், தொடையதிகாரம் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூல். இது ரெண்டுமே தான் நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்ட இவர் எழுதிய நூல்கள். மீதி எல்லாமே நாம வெளியிலிருந்து எடுத்த அவருடைய தகவல்ல கிடைச்ச நூல்கள். அரசியல் அரங்கம், நெருஞ்சி பழம், உலக பெரியோன் கென்னடி, உலக பெரியோன் கென்னடி, கென்னடியோடைய வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதியிருப்பாரு. அடுத்ததாக காமஞ்சேரி அப்படிங்கிற ஒரு நாடக நூலை எழுதியிருப்பாங்க. திருஞான சிலேடை வெண்பா, இது போன்ற நூல்களை புலவர் குழந்தை எழுதியிருப்பாங்க. ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு அமைக்கப்பட்டதுதான் இந்த ராவண காவியம். பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார். இறை நம்பிக்கை இல்லாதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்னை பல்கலையில் புலவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் நாற்பத்தி எட்டில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இவரும் கலந்து கொண்டார். இவர் ஒரு இதழ் நடத்தியிருக்காரு. அது என்ன இதழின் பெயர் என்ன அப்படின்னா வேளாண் அப்படிங்கிற ஒரு இதழை நடத்தியிருப்பாரு. இது வந்து மாத இதழ். அடுத்ததாக திருக்குறள் குழந்தை உரை என்ற நூலினை, திருக்குறள் குழந்தை உரை அப்படிங்கிற நூலினை இருபத்தி ஐந்து நாட்களில் எழுதி வெளியிட்டு இருப்பார். மேல நம்ம பார்த்திருந்தோம், அதாவது பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தி ஐந்து நாள்களில் திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம திருக்குறள் குழந்தை உரை என்ற நூலினை இருபத்தி ஐந்து நாட்களிலும் எழுதி வெளியிட்டு இருப்பார். இவரை பற்றிய மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படிலாம் புகழ்ந்து பேசினது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள்.
நம்முடைய ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்த ராவண காவியம் பாடல்கள் இருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல குறிஞ்சி திணையை பற்றிய பாடல். ஒவ்வொரு திணைக்கும் பாடல் எழுதியிருப்பாங்க. இப்போ இதில் பார்க்கறது குறிஞ்சி. அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிலி அப்படிங்கிற குறிஞ்சி திணையை பற்றி பாடல் இருக்கும். இரண்டாவது பாடல் வந்து அடிப்பிடு சாந்தமோடு அகிலி நாற்றமும் அப்படிங்கிற ரெண்டு பாடல் வந்து குறிஞ்சியிலிருந்து எழுதியிருப்பாரு. இங்க வர பாடலில் வந்துள்ள பொருள்கள் மைவனம் என்றால் மலை நெல், முருகியம் என்றால் குறிஞ்சி பாறை, பூஞ்சினை என்றால் பூக்களை உடைய கிளை, சிறை என்றால் இறகு, சாந்தம் என்றால் சந்தனம். அடுத்ததாக இரண்டாவதாக முல்லைத்திணையை பற்றிய பாடல்கள். பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் அப்படிங்கிற பாடலும், முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாலியும் அப்படிங்கிற பாடல் வந்து முல்லை நிலத்தை பற்றிய பாடல்கள். இதில் உள்ள பொருள்கள் பூவை என்றால் நாகனவாய் பறவை, பொலம் என்றால் அழகு, கடறு என்றால் காடு, முக்குழல் என்றால் கொன்றை ஆம்பல் மூங்கிலாலான குழல் தான் இந்த முக்குழல் அப்படின்னு சொல்றாங்க. பொலி என்றால் தானிய குவியல், உழை என்றால் ஒரு வகை மான். அடுத்ததாக மருதத்திணைக்குரிய பாடல் கல்லிடை பிறந்த ஆறும் அப்படிங்கிற பாடலும், மறைமலர் குளத்தில் ஆடும் அப்படிங்கிற ரெண்டு பாடலும் வந்து மருதத்திணையில் இடம்பெற்றுள்ள பாடல்கள். இதனுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா கல் என்றால் மலை, முருகு என்றால் தேன், மனம், அழகு அப்படின்னு பொருள் வரும். மல்லல் என்றால் வளம், செரு என்றால் வயல். அடுத்ததாக கரிக்குருத்து என்றால் யானை தந்தம், புரைதப என்றால் குற்றமின்றி. இதுதான் இந்த பாடல்ல வந்திருக்கிற பொருள்கள். அடுத்ததாக நெய்தல் நில பாடல் பசிபட ஒருவன் வாட பார்த்து அப்படிங்கிற பாடல் வந்திருக்கும். இரண்டாவது பாடலாக வறுமலை அளவி காணல் மணலிடை அப்படிங்கிற பாடலும் வந்திருக்கும். இதில் உள்ள பொருள் தும்பி என்றால் ஒரு வகை வண்டு, துவரை என்றால் பவளம், மதியம் என்றால் நிலவு. இதுதான் நெய்தல் நிலத்திற்குரிய பாடல்ல பொருள்கள். அடுத்ததாக பாலை நிலத்திற்குரிய பாடல் மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறி என்ற பாடலும், கடிக்கமழ் மராமலர் கன்னி அப்படிங்கிற பாடலும் பாலை நிலத்திற்குரிய பாடல். இப்பாடலில் உள்ள பொருள்கள் குருளை என்றால் குட்டி, கோடு என்றால் கொம்பு, வாய்வெறி என்றால் சோர்வால் வாய் குழறுதல். இப்போ இதுவரைக்கும் நாம பார்ட் பி பொதுத்தமிழில் பார்ட் பி இலக்கியத்தில் மூன்றாவது பகுதியில் உள்ள கம்பராமாயணமும் பார்த்திருந்தோம், பெரிய புராணமும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக அடுத்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பார்ட் பியில் நான்காவதாக உள்ள பகுதியை பார்க்க போறோம். இதுல எட்டு தொகை நூல்களில் உள்ள நூல்கள் வரிசையா ஒவ்வொன்றா கொடுத்திருப்பாங்க. இதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.